தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பிரபல YOUTUBER தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் ஆதரவு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பிற கட்சியில் இருந்தும் விலகி பலர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பலமே இளைஞர்கள் என்று கூறலாம். தற்போது பிரபல YOUTUBER ஒருவரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். கோவை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி என்ற பிரபல யூடியூப் சேனலை நடத்தி வரும் gurudevan என்பவர் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். இவர் தனது யூடியூப் பக்கத்தில் இரண்டரை மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை வைத்துள்ளார். இவர் தனது பிராங்க் வீடியோக்களின் மூலமாக அதிக ரசிகர்களை கவர்ந்துள்ளார். இவர் பார்க்கில் பணக்கார பிச்சைக்காரராக இளம்பெண்களை பிராங்க் செய்த வீடியோ பெரும் வைரலாகி இருந்தது. அந்த வீடியோவானது ரெண்டு மில்லியன் பார்வையாளர்களையும் பெற்றுள்ளது. இவர் பல சினிமா பிரபலங்களுடன் இணைந்து புகைப்படங்களும் எடுத்துள்ளார். குறிப்பாக விஷால் மற்றும் ஹரிஷ் கல்யாண் ஆகியோருடன் எடுத்த புகைப்படங்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளார். தற்போது இவர் தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். கோவை தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார் YOUTUBER gurudevan.